ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 36 36, 36 ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தியூதம் சலயதாம் அஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாம் அகம் ஜயோஸ்மி வியவசாயோஸ்மி சத்வம் சத்வம் க்ஷம்யதாம் சத்வவதாம் அகம். சேதம் 5 பதச்சேதம் இருக்கு, பார்த்து எழுதுங்கோ. சலயதாம் அஸ்மி, சலயதாம் ப்ளஸ் அஸ்மி. தேஜஸ்வினாமகம், தேஜஸ்வினாம் ப்ளஸ் அகம். ஜயோஸ்மி, ஜயஹ ப்ளஸ் அஸ்மி. வியவசாயோஸ்மி, வியவசாயஹ ப்ளஸ் அஸ்மி. சத்வவதாமகம், சத்வவதாம் ப்ளஸ் அகம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. சலயதாம் வஞ்சகர்களின், சூத்தம் சூதாட்டமாக, அஸ்மி இருக்கிறேன், தேஜஸ்வினாம் தேஜஸ்விகளின், தேஜக தேஜ ஒளிர்வு இல்லது பிரகாசம் இல்லைனா கூர்மை என்ன வேணால் எழுதலாம். அகம் நான், ஜயஹ வெற்றியாக, அஸ்மி இருக்கிறேன், விவசாயக முயற்சியாக, அஸ்மி இருக்கிறேன், சத்வவதாம் சாத்வீகர்களின், சத்வம் சத்வகுணம், அகம் நான். அதனுடைய சம்மரி பார்க்கலாம். வஞ்சகர்களின் சூதாட்டமாகவும் தேஜஸ்விகளின் தேஜஸாகவும் வெற்றியாகவும் முயற்சியாகவும் சாத்வீகர்களின் சத்துவகுணமாகவும் நான் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.